Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று மே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழுது. தனுசு அப்படிங்கிற இந்த ராசியே குருவுக்கானது தானங்க. உங்களுடைய வீட்டின் அதிபதி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் வராரு. ஆறாம் வீடுங்கிறது அவ்வளோ உகந்த இடம் கிடையாது தான், மறைவு ஸ்தானம் தான். ஆனால் குரு வந்து அவருடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தேடி தரப்போகிறார் அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக அவர் இரண்டாம் வீட்டை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார், பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டுங்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானம். பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது இவ்வளோ நாள் வந்து ஒரு நிம்மதி இல்லாத உறக்கம் இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் வந்து ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு உறக்கம்ங்கிறது கிடைக்க போகிறீங்க. பத்தாம் வீட்டை பார்க்கிறாருங்கும்போது தொழில் மேன்மை அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதிகப்படியான வட்டிக்கு வாங்கிய கடனை அடைப்பதற்கு மிக எளிதான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டார் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர் தேடி வருவார். அவருடைய பணம் காசுங்கிறது உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னு அதை புரிந்து கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து மணி ரொட்டேஷனுங்கிறது இருக்க போகுது. அதன் மூலமாக உங்களுடைய சிக்கல்களை நீங்கள் தீர்த்து கொள்ளப் போகிறீர்கள் அப்படிங்கிற அளவில் இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே போல் குறிப்பாக வந்து உங்களுக்கு எந்த வகையில் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது அந்த அளவுக்கு வந்து சரியாக போகலை, செலவுகள் தான் நான் மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த நிலை மாறும். இப்போ வந்து உங்களுக்கு செலவுகள் சிற கம்மியாகவும் வருவாய்கள் மிக அதிகமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் உத்தியோக உயர்வுங்கிறது நிச்சயம் கிடைக்கும். உத்தியோக உயர்வுங்கிறது கிடைக்கும் பொழுது பொறுப்புகளுமே கூட வந்து சேரும் தான். ஆனால் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து மிக்க மனிதராகவும் அது உங்களுக்கு ஒரு இடத்தை தரும். அது வந்து உங்களுக்கு வெளியில் சொல்லிக்கொள்வதற்கே பெருமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக குரு ஏற்படுத்தி தருவார். அதுவும் தன்னுடைய ராசியான தனுசுக்கு கண்டிப்பாக அவர் தருவார்.
தனுசோடைய தன்மையே பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு வழி நடத்து வழிகாட்டுவது, அதே போல் புத்தி புகட்டுவது, இது இரண்டுமே வந்து தனுசுக்கு ரொம்ப எளிதாக வரும். அது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்பட்டு நடப்பதையுமே குறிக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லியிருந்தாலுமே சில விஷயங்கள் அது வந்து நடக்காமல் இருந்திருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு மற்றவர்கள் அதிகமான மதிப்பு தரக்கூடிய ஒரு இடத்துல குரு வந்து உங்களை வைக்கப் போகிறார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சக்தி மிகுந்த அதிர்ஷ்ட எண்களாலையும் உங்களுக்கு வந்து நன்மைகள்ங்கிறத நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். அது என்ன சார் அதிர்ஷ்ட நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குருவுக்குரிய வீடு தானே தனுசுன்னு சொன்னேன். இப்போ குருவுக்குரிய எண்கள் என்ன? மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது. இப்போ நான் சொன்ன இந்த எண்கள் அனைத்தையுமே நீங்கள் அதிர்ஷ்ட தேதிகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அதிர்ஷ்ட தேதியில் இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் எடுப்பது, ஒரு ஆஃபீஸ்க்கான இனாகரல் வைப்பது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மைகளை தரும். இன்னொரு ஆங்கிளில் வந்து நீங்கள் அதை உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ், இப்போ ஒரு மொபைல் ஃபோனே வாங்குறீங்க, அந்த செல்ஃபோன் நம்பரோடைய டோட்டல் இப்போ நான் சொன்ன டிஜிட்ஸ் வர மாதிரி அமைத்து கொள்ளலாம். ஒரு கார் வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா இப்போ நான் சொன்ன எண்கள் அந்த வண்டி வாகனத்திற்கு வர மாதிரி அமைத்து கொள்ளலாம். அதுவுமே கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதிகப்படியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், நீங்கள் வேறு ஒரு விஷயத்துக்காக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பீங்க, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது உங்களுக்கு எதிர்வினையாக திரும்பக்கூடும். அதனால் வார்த்தைகளை பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். அளந்து தான் வார்த்தை ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் அமைதியாக எதுவும் அதிகப்படியான வார்த்தைகளை தவிர்த்து உங்களுடைய வேலைகளை செய்துட்டு வந்தாலே அதுவே பாதி வெற்றிங்க. அந்த அளவுக்கு டைம் பொறுத்த அளவுக்கு நல்லா தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து மாறும். இதில் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சனிப்பெயர்ச்சியோடைய காலகட்டத்தோடைய இறுதி பகுதி உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய ஃபேஸ் பண்ணிட்டீங்க. சனியினால் எல்லா விதமான சிரமங்களையும் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. இப்போ எல்லாத்தையும் விடுபட்டு வரக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்கங்க. ரொம்ப ரொம்ப அதனுடைய தாக்கங்கள் முழுவதுமாக மறைந்து குருவினுடைய நன்மையான காலகட்டத்திற்குள்ளார நீங்கள் அடி எடுத்து வைக்கிறீங்கன்னு சொல்லலாம். முயற்சிகளுக்கு மட்டும் தயவு செய்து குறை வச்சிடாதீங்க. முந்தைய காலங்களில் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்கள் செய்திருப்பீங்க, அது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காம இருக்கலாம். அந்த தாட்டை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இப்பையும் குழப்பிக்காதீங்க. இப்போ வரக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு நன்மையாகவே இருக்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்லலாம். நான் சொன்ன அதிர்ஷ்ட எண்களையும் சேர்த்தே கடைபிடிங்க, அது உங்களுக்கு இரட்டிப்பு லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த எண்களுக்குள்ளார தான் இருக்கணுங்கிறது கிடையாது, இந்த எண்களை தாண்டியுமே நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் வந்து எட்டாம் எண் வரக்கூடிய ஒரு சில எண்களை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா எட்டுங்கிறது வந்து சனிக்குரியது, உங்களுடைய ராசிக்கு எதிர் துருவமாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த டோட்டலில் வந்து என்னதான் மூன்று வந்தாலும் எட்டு சம்மந்தப்பட்டு மூன்று உருவாகக்கூடிய எண்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் தராதீங்க, அதை முழுமையாக தவிர்த்திடுங்க.